ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிடத்தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம் அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிடத்தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன் எதை பற்றிய ஜோதிடத்தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் மே மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு இந்த மே மாதம் ரீதியாக ரொம்பவே முக்கியமான மாதம் என்று சொல்லலாம் காரணம் என்னன்னா மே மாதத்துல நிறைய கிரக பயிற்சிகள் ஆனது நடக்குது அதில் த கிரக பயிற்சி சமீபத்துல தான் நடந்தது அந்த கிரக பயிற்சி நடந்ததுனால ஒவ்வொருவருக்கும் தலையெழுத்து மாறும் அந்த கிரக பயிற்சி நடந்ததுனால இன்னைக்கு இந்த வீடியோவில் ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ண போற விருச்சக ராசியில பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க உங்கள் ராசிக்கு மாறக்கூடிய தலையெழுத்தை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க ஃபஸ்ட்டு கிரக பயிற்சி நடந்ததுனால அது என்ன கிரக பயிற்சி சமீபத்துல நடந்தது அப்படிங்கிறத சொல்றேன் ஸோ சமீபத்துல நடந்த கிரக பயிற்சி என்ன பயிற்சினா சூரிய பயிற்சி தாங்க நடந்தது இருக்கிறதுலே மிகவும் முதன்மையான கிரகமாக விளங்கக்கூடியவர் சூரிய பகவான் சூரிய பகவான் முன்னோர்களுக்கு உகந்ததாக கருதப்படுது சூரிய பகவானுடைய பயிற்சி ஒவ்வொரு டைமுமே ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது காரணம் என்னன்னா சூரியன் பயிற்சி ஆகக்கூடிய அடிப்படையில தமிழ் மாதமானது கணக்கிடப்படும் அந்த மாதிரி சூரியன் தற்போது ரிஷப ராசிக்கு வந்திருக்கிறாரு இது தமிழ் மாதத்துல ரெண்டாவது மாதமாக கணக்கிடப்படுது தமிழ் மாதத்தில் இப்போ ரெண்டாவதாக வந்திருக்கக்கூடிய மாதம் வைகாசி மாதம் இந்த மாதத்தில் சூரியன் ரிஷப ராசியில் பயணம் செய்வார் இதனோட அடிப்படையில் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பது ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி இந்த கிரக பயிற்சியை வந்து நீங்கள் வந்து முக்கியமானதுங்கிற மாதிரி நான் சொன்னல இதற்கு இன்னொரு காரணம் என்னென்னா இந்த வைகாசியில் நிறைய கிரகங்கள் ரீதியாக மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாகவும் ரொம்பவே முக்கியமான மாதமாக கருதப்படுது அப்படி முக்கியமான மாதமாக கருதப்படுவதற்கு என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன் ஸோ என்னங்கிற விஷயங்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு ஆன்மீக ரீதியாக தெரிஞ்சுக்கோங்க அதுக்கப்புறம் மற்றத பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் சோ வாங்க என்னங்கிறத இப்ப இந்த வீடியோல வந்து பார்க்கலாம் சோ வளம் தரக்கூடிய வைகாசி மாதத்தை மாதவா மாதம் என்றும் வைகாசம் என்றும் போற்றுவாங்க வைகாசில முதல் தேதியில கங்கை நதியில நீராடினால் ஏழைல ஜென்மங்கள் செய்த பாவங்கள் நீங்கும் என்று சாஸ்திரத்துல கூறப்படுது இம்மாதத்துல புனித நதியில நீராடி மகா மகாவிஷ்ணுவ துளசிலைகளால் பூஜை செய்தால் நற்பேறுகள் பல பெறலாம் என்பது விஷ்ணு புராணங்கள்ல கூறப்படுது இப்பேர்ப்பட்ட வைகாசி வந்து சித்திரம் முடிந்து ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும் பொழுதே வணங்க வேண்டிய தெய்வமாக குலதெய்வம் இருக்குது குலதெய்வத்தை வேண்டிக்கொண்டு கொண்டு கம்பத்தை வீட்டில் வைத்தா குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும் இதெல்லாம் ஒரு நம்பிக்கையோட அடிப்படையில் சொல்லப்படுது இப்பேற்பட்ட இந்த வைகாசி மாதத்தில் பல அவதாரங்கள் நிகழ்ந்ததாக புராணங்களில் கூறப்படுது அதெல்லாம் என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன் வைகாசி பௌர்ணமி என்று சிவபெருமானுடைய நெற்றியிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியானது ஆறு குழந்தைகளாக சரவணப் பொய்கையில் தோன்றியது அப்புறம் வைகாசி சுக்ல சதுர்த்தியில தான் மகாவிஷ்ணு தன் பக்தன் பிரகலநாதனுக்காக ஒரு நொடி பழுதுல நரசிம்ம அவதாரம் எடுத்தாரு அப்புறம் கௌதம புத்தர் அவதரித்தது ஒரு வைகாசி பௌர்ணமி என்று வரலாறு சொல்கிறது அவர் கயாவில் போதி மரத்தடியில் ஞானம் பெற்றது வைகாசி பௌர்ணமியில தான் அப்புறம் வைகாசி மாத மூல நட்சத்திர நாளில் திருஞான சம்பந்தருடைய திரு தினமானது வந்தது அன்று ஆற்றால் புறத்தில் திருஞான சம்பந்தர் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது அப்புறம் நம்மாழ்வார் திருக்கேட்டையூர் நம்பிகள் அவதரித்தது இந்த வைகாசிலதா காஞ்சி மகா பெரிவர் அவதரித்தது வைகாசி பௌர்ணமி ஆதிசங்கரர் தோன்றியது வைகாசி பஞ்சமி அப்புறம் வைகாசி பௌர்ணமி என்று சிவபெருமானுக்கு மகிழம்பூ நிறத்தால் பட்டாடை சாத்தி நூற்றி எட்டு பத்மராக கற்களால் ஆன மாலை அணிவித்து எல்சாதம் நெய்வேத்து செய்து வழிபட்டால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கும் என்பது சாஸ்திரத்தில் கூறப்படுது அப்புறம் வைகாசி மாதம் சிவபெருமானை போற்றி கடைபிடிக்கக்கூடிய விரதம் ரிஷப விரதம் இருக்கு வைகாசி விசாகத்துல எமதர்மராஜன் அவதரித்ததாக புராணங்களில் கூறப்படுது ஆகையால் எமதர்மராஜன் எழுந்தருள்ள ஸ்ரீ வாஞ்சி மற்றும் திருச்சி மன்னசநல்லூர் அருகேயுள்ள திருப்பைஞ்சொலி திருத்தலங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும் அப்புறம் தமிழ் கடவுள் முருகன் வைகாசி மாத விசாக நட்சத்திரத்தில் தான் பிறந்திருக்கிறாரு வைகாசி மாதத்தில் அறுபத்தி மூணு நாயன்மார்க்கல்ல திருஞான சம்பந்தர் காலர் சிங்கர் சோமசிமாரன் நமி நந்தியடிகள் திருநீலநாக்கர் முருகநாயனார் திருநீலகண்டை யாழ்ப்பாணர் ஆகியோர் பிறந்திருக்கிறாங்க அப்புறம் சிவபெருமான் பார்வதி திருமணமும் முருகப்பெருமான் தேவையான திருமணமும் நடைபெற்ற பார்த்தோம் வைகாசி ஆகும் இந்த தினம்லாம் வந்து புண்ணியமாக சொல்லப்படும் சோ இப்ப நான் சொன்னேன் இந்த மாதிரி பல புராணங்கள் வந்து கதைகளாக வைகாசியில் இதெல்லாம் நடந்தது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு இந்த வைகாசி மாதத்துல வழிபட்டா நமக்கு பயன்கள் அதிகமாக கிடைக்கும் இந்த வைகாசி மாதத்துல வழிபாடுகள் மேற்கொண்டால் உங்க ராசிக்கு ஆயுள் செல்வம் புத்திரப்பெரு ஆகியவை கிடைக்கும் குடும்பத்துல ஒரு வகையான அமைதியும் செல்வமும் செழிக்கும் இதெல்லாம் நம்பிக்கையாக சொல்லப்படுது அப்புறம் வைகாசில வைகுந்தனை நினைத்தாலும் சுகபோக வாழ்க்கை கேட்டோ வைகாசில புனித தீர்த்தங்களை நீராடி திருமால துளசியால் வழிபாடு செய்திங்கன்னா நற்பெருகள் உங்களுக்கு கிடைக்கும் வைகாசி முதல் தேதியில கங்கை நதியில நீராடினால் ஏழையில ஜென்மங்கள் செய்த பாவங்கள் நீங்கி வாழ்வில் பல நன்மைகள் நடக்கும் ஸோ வைகாசியில் இப்படி வழிபாடு செய்தால் இந்த மாதிரி பல நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு ஸோ இவ்வளோ நேரம் வைகாசியுடைய சிறப்பை பார்த்தோம் இப்போ உங்களோட ராசிக்கு என்ன பலன்கிறத பார்க்க போறோம் ஸோ ராசி விஷாக நான்காம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன் சாணிக்கத்தனமும் சாதுரியமும் கொண்டு செயல்பட்டு வரக்கூடிய உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் கவனமான மாதம் ராசி அதிபதி பாக்கியஸ்தானத்துல அடைந்துள்ள நிலையில் நட்சத்திர அதிபதி அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிப்பதால் செயல்களில் சிக்கல்கள் உண்டாகும் வியாபாரம் தொழிலில் எதிர்பார்ப்பு இழுப்பறியாகும் இதுவரை இருந்த நன்மையான நிலையில மாற்றம் ஏற்படும் ஒவ்வொன்றையும் போராடி முடிக்க வேண்டியதாக இருக்கோ குருபகவானுடைய பகவானுடைய பார்வையால் ராகுசனியால் ஏற்படக்கூடிய பாதகமான பலன்கள் உங்களை நெருங்காமல் போகும் உடல்நிலையில முன்னேற்றமானது ஏற்படும் தாய்வழி உறவுல ஆதரவு உண்டாகும் குடும்பத்துல நிம்மதியான நிலை இருக்கோ வரவு அதிகரிக்கும் செலவு ஏற்பட்டாலும் அது அத்தியாவசியமானதாக இருக்கோ ஜீவனாதிபதி சூரியன் வந்து ஏழாவது இடத்துல சஞ்சரிப்பதால் பயணிகளுக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும் மாணவர்கள் இக்காலத்தில் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும் விவசாயிகள் வேளாண்மையில் அக்கறை எடுப்பது நல்லது உடல்நிலையில் பாதிப்பு ஏற்பட்டவர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும் உழைப்பாளர்களுடைய நிலையானது உயரும் ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வைகாசி மாதத்தில் இப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் அப்புறம் அனுசமில் பிறந்த விருச்சகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு எடுத்த வேளையில உறுதியாக இருந்து அதை முடித்து விடக்கூடிய வலிமை கொண்ட உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாக சொல்லப்பட்டிருக்கு சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு உங்களுக்கு சங்கடங்களை ஏற்படுத்துவார் உடல்நிலையில் பாதிப்பை உண்டாக்குவார் குரு பகவானுடைய பார்வை நான்காம் மது விடத்தில் பதிகிறதுனால அவை உங்களை நெருங்காமல் போகும் மே முப்பத்தொன்று வரை அதிர்ஷ்டக்காரகன் சுக்கரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த பணம் வரும் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் பிள்ளைகளுக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சி உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு வெற்றியாகும் அப்புறம் கேட்டயத்தில் பிறந்த விருச்சக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் விருப்பங்கள் மாதம் ஜூன் ரெண்டு முதல் புதன் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் நீண்ட நாள் கனவு நினைவாகும் இழுப்பறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும் வங்கியில் கேட்டிருந்த பணம் கைக்கு வரும் வியாபாரிகளுக்கும் கலைஞர்களுக்கும் புதிய ஒப்பந்தம் கிடைக்கும் இடம் வீடு வாங்க மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகும் மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை உயர் உயர்கல்வி கனவு நினைவாகும் மே முப்பத்தொன்று வரை சுக்கரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் நிம்மதி இருக்கும் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு விலகோ ஸோ இந்த மாதிரி தாங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு இருக்கோ ஸோ உங்களோட ஏற்ப இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க தெரிஞ்சதுக்கேற்ப உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் கிடச்ச இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஏன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும் அவங்களும் அவங்களோட ராசி விருச்சக ராசியாக இருந்ததுன்னா அவங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப வைகாசி மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோ அப்புறம் வைகாசியுடைய சிறப்புகளும் தெரிஞ்சுக்கிட்டோ எல்லாமே தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும் நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோவெலாம் போடப்படும் அதை எல்லாத்தையுமே உடனே உடனே தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அதை பண்ணீங்கன்னா நான் போற வீடியோலாம் உடனுக்குடனே கொள்ளலாம் நன்றி